மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சீமான் வந்து மாவு மிஷின் மாதிரி. ஒரு அரசியல் தலைவர் என்ன எனக்கூடிய சொல்றது பூரா பொய். இந்த கூமுட்டை சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி உன்னை எல்லாம் கைடு ஆக்குறேன், உனக்கு சம்பளம் வரணும். இதை கேட்டு 100 முட்டாள்கள் கை தட்டிட்டு இருக்கான். வாய்க்கு வந்ததெல்லாம் அடுக்கு மொழியாக அடிச்சு விடுறது. மாடு மேய்ச்சா 1 லட்ச ரூபா சம்பளம், இது பண்ணா நீ வந்து டூரிஸ்ட் கைடான்னு அவன் வர்றான். டூரிஸ்ட் சுற்றி பார்க்குறதுக்கு இவனை தான் கூப்பிட்றானா, வாடா டூரிஸ்ட் கைடு வா, என்னை கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் சுற்றி காமின்னு. நீங்கள் என்ன அடுத்தவனுக்கு அட்வைஸ் சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
பன்னி மேய்ச்சா பெருமை, படம் எடுப்பீங்க, மாடு மேய்ச்சா அசிங்கமா அவமானமான்னு கேட்டிருக்காரு.
நீ மானமுள்ள ரோசமுள்ள ஒரு மனிதனாக இருந்தால் சொல்லிட்டோம். என் மகன் 5வது முடித்த உடனே போதும்டா தம்பி, இந்த மாட்டை வளடா, அப்பா வாங்கி தரேன்டா, மாடு ஆடு கோழி நாய் பன்னி இந்த அஞ்சையும் நீ மேய். இவன் பிள்ளைய போடுற நீ ஈசிஆர் ரோட்டில் வீடை வாங்கிட்டு ஃபாரின் காரில் போயிட்டு வந்துட்டு ஊரில் இருக்க அப்பாவி பிள்ளைய படிக்கிற பையனெல்லாம் நிறுத்திட்டு மாடு மேயே பன்னி மேயினார். இவ்வளோ கூமுட்டைகளை நம்ப பொய் சொல்லி ஒருத்தர் நம்ப வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய இது வேணும், எவ்வளோ பெரிய திறமை வேணும்னு நினச்சி பாருங்க. இத்தனாயிரம் பேரை வந்து பொய்யை சொல்லி நம்ப வைக்கிறாருன்னா மிகப்பெரிய அறிவாளி தான்.
சரி,
சீமான் வந்து வடிவேல் மாதிரி 6 மணிக்கு மேலே ஒரு நாரவாய் மாறிடுமா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தவெக தலைவர் விஜய் ரெண்டு பேருமே இந்த தேர்தலில் வந்து ஆமா இவங்களாலதான் இந்த தேர்தல் வந்து நான்கு முனை போட்டி.
மாபெரும் அரசியல் தலைவர்களாச்சே ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருமே ரொம்ப சவாலா இருப்பாங்க. திமுக வெற்றி பெற்றாலும் சரி, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் அவ்வளவு இலகுவா இருக்காது அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வருது. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா ரொம்ப அழுதாரு அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து அது சோசியல் மீடியா முழுக்க பேசுபொருளாகி இருக்கு.
சில நேரம் இந்த கஞ்சா குடிக்கிறவங்கெல்லாம் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களில் வந்து டாஸ்மாக்கில் போய் சரக்கு அடிக்கிறவர் ஒரு விதமாக இருப்பாங்க. கஞ்சா போதைக்கு அடிமையானவர்கள், ப்ரௌன் சுகருக்கு அடிமையானவர்கள், இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் அந்த போதை வந்து வேறு வேறு மாதிரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த கஞ்சா போதை கடுமையானவர்கள் தான் இது போன்ற வந்து எதையோ ஒன்று சம்மந்தம் இல்லாமல் எதையோ ஒன்று கோர்த்து விட்ருவாங்க அப்படின்ற மாதிரியான. நான் அதுக்காக நீங்கள் கேட்குற நபர் அப்படி ஆளுன்னு நான் சொல்ல வரல, இந்த மாதிரிலாம் இருக்குன்னுவாங்க. ஏன் கஞ்சா இழுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். எங்கள் ஊரில் மாதிரி சொல்லுவேன், இந்த மாதிரி கஞ்சா இழுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான், என்ன பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இதை நீங்கள் யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாது, தப்பாக போயிடும். ஸோ அப்படி எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ நீங்கள் எதை என்ன கேட்டீங்க, சீமானை பற்றி கேட்டீங்க.
ஆமா.
அதாவது அண்ணாதுரை வந்து 69 1969 இறந்துட்டார், முதலமைச்சராக இருக்கும்போது இறந்துட்டார். அது எல்லாருக்குமே தெரியும். காமராஜர் அதற்கப்புறம் ஒரு 6 வருஷம் கழிச்சு தான் சாகிறார். 69 எங்க இருக்கு, 70, 6 மாசம்லாம் கிடையாது, 6 வருஷம்.
6 வருஷம்.
அப்போ இவங்கெல்லாம் எந்த லட்சணத்தில் அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு எதை படிச்சுட்டு எதை வாந்தி எடுக்கிறாங்க, எங்கே குடிச்சிட்டு எங்கே வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கா. அப்போ ஒரு அரசியல் தலைவர் என்ன எனக்கூடிய சொல்றது பூரா பொய். அதாவது ரசிக்கிற மாதிரி இருக்கணும், புரியுதா உங்களுக்கு? ரசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து எதை வேணாலும் வாய்க்கு வந்தது. ஏன்னா ஹியூமன் கேட்டல்ஸ்க்கு தெரியாது, தன்னுடைய பின்பற்றாளர்கள் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லைன்றதுக்காக
ம்.
வாய்க்கு வந்ததெல்லாம் அடுக்கு மொழியை அடிச்சு விடுறது. மாடு மேய்ச்சா 1 லட்ச ரூபா சம்பளம், இது பண்ணா நீ வந்து டூரிஸ்ட் கைடானே அவன் வர்றான் டூரிஸ்ட் சுற்றி பார்க்குறதுக்கு. இவனை தான் கூப்பிட்றானா, வாடா டூரிஸ்ட் கைடு வா, என்னை கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் சுற்றி காமின்னு. கூமாப்பட்டின்னு ஒருத்தன் கத்துனான், ஊரே அங்கே போய் நிற்கிது. அடுத்த செகண்ட் பைக் எடுத்துட்டு டூரிஸ்ட் கைடை கூப்பிட்டா கூமாப்பட்டி போக முடியும். எவ்வளோ பெரிய கூமுட்டை பாருங்க. இந்த மாதிரி பார்க்குறவனை ரசிக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி பேசி ஏதாவது பொய் புரட்டு பித்தலாட்டத்தை. இப்போ ஃபாரினர் வரான்,
லாங்குவேஜ்.
எந்த ஃபாரினர்மா இப்போ வந்து ஆளை கேட்டுட்டு இருக்கான், எனக்கு எதாவது சுற்றி காட்டுங்க, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும், எங்கே போகணும்?
ம். எல்லாம் மேப்பு அது இதுன்னு வச்சு போயிடும்.
நாங்கள் சின்ன வயசில் இருக்க காலத்தில் மேப்பு வச்சுருப்பான். இது 10 ரூபா 20 ரூபாய்க்கு வைக்கிற மேப்பை விரிச்சிருவான். இந்த ரோட்டில் நம்ம போயிட்டுருக்கோம், அதில் போனால் லெஃப்ட்டில் வந்து நேதாஜி ரோடு, இதில் போனோம்னா திண்டுக்கல் ரோடு, இந்த ரோட்டில் நேராக போனால் மீனாட்சி அம்மன் கோயிலில். யார் ஒருத்தரை கேட்க மாட்டான் வெள்ளைக்காரன். இன்றைக்கி இவ்வளோ மோஸ்ட் அட்வான்ஸாக போய் கூகுள் மேப் வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு. நீங்கள் அமெரிக்கா போனாலும் சரி, ஆஸ்திரேலியா போனாலும் இப்போ கூகுளை வந்து ஸ்கேன் பண்ணிங்கனாலே அந்த லாங்குவேஜே மாறி காட்டும், தெரு என்னன்னு காட்டிடும்.
ம். ம்.
இந்த கூமுட்டை சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி உன்னை எல்லாம் கைடு ஆக்குறேன், உனக்கு சம்பளம் வரணும். இதை கேட்டு 100 முட்டாள்கள் கை தட்டிகிட்டு இருக்கான். மாடு மேய்க்கிறதுக்கு விட்டுக்கிட்டு இருக்கான், காட்டில் மாடு மேயுது, பால் வியாபாரம் அதான் இருக்குன்னு எல்லாம் வந்து பொய் புரட்டு புத்தலாட்டம். இதெல்லாம் எவனுமே பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது.
இல்ல எல்லாருமே வந்து ஐடிக்கு போயிட்டா விவசாயம் பண்றது யாருன்ற ஒரு இதுவும் இருக்குல்ல சார்.
அது மாதிரி செத்து போன இல்லை ஐடி இல்லைம்மா, இப்போ உங்கள் பையனை அனுப்புங்கன்றேன் நான். நீங்கள் என்ன அடுத்தவனுக்கு அட்வைஸ் சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா? நீ மானமுள்ள ரோசமுள்ள ஒரு மனிதனாக இருந்தால் சொல்லணும். என் மகன் 5வது முடித்த உடனே போதும்டா தம்பி, இந்த மாட்டை வளடா, அப்பா வாங்கி தரேன்டா, மாடு ஆடு கோழி நாய் பன்னி இந்த அஞ்சையும் நீ மேய், எதை சிறப்பாக நீ செய்கிறோ அப்பா வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி நீ மாடை சிறப்பாக காமிச்சிட்டேன்னா 100 மாட்டோட பண்ண வச்சு தரேன்டா, இல்லை பன்னி பண்ண வச்சு தரேன், இல்லை நாய் பண்ண வச்சு தரேன், அதை வச்சு நீ பண்ணிக்கடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு அதே வேகத்தில் வண்டி ஏறி வந்து ஒரு கூட்டத்தில் என் மகனுக்கு வெரைட்டிக்கு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அவன் அதை 5 வருஷத்துக்கு வளர்ப்பான். டாஸ்க்கு எதை நல்லா வளர்க்குறானோ அதை வந்து அவனுக்கு பண்ணையாக வச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த பக்கம் என் மகளுக்கு 10 செடி வச்சு கொடுத்துருக்கேன். எந்த செடி அந்த பாப்பா நல்லா வளர்க்குதோ, புல் வளர்த்துச்சுன்னா மாட்டுக்கு புல் தயாரிக்கும் விவசாயம்
மரங்களோடு மாநாடு நடத்தப்படுறாரு சார் அடுத்த மாநாடு.
பண்ணிடலாம். நெல் நிலத்தை நெல் நல்லா வளர்த்துச்சுன்னா நெல் விவசாயம் பண்ணுவதற்கு என் மகளுக்கு நான் செய்வேன். என் மனைவி அதற்கு உடந்தையாக இருப்பார். உடன்பட்டு நாயும் பண்ணியும் வளர்ப்பதற்கு அவருக்கு வழிகாட்டுவார்னு சொல்லியிருந்தா எல்லாரும் போவான். நீ உன் பிள்ளைய போடுற, நீ ஈசிஆர் ரோட்டில் வீடை வாங்கிட்டு ஃபாரின் காரில் போயிட்டு வந்துட்டு ஊரில் இருக்க அப்பா பிள்ளைய படிக்கிற பையனெல்லாம் நிறுத்திட்டு மாடு மேயே பன்னி மேயின்னு எப்படி ஏற்றுக்குவாங்க? இதை எப்படி யார் நம்புவா, யார் ஏற்றுக்குவாங்க? நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? நீங்கள் அந்த கட்சி கிடையாது. ஏன்னா தெளிவாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த கட்சியில் இல்லாமல் இருக்கீங்க, ஃபாலோயராக இல்லாமல் இருக்கீங்க. ஸோ அப்போ வந்து விவரம் தெரியாத 4 பேர் சிக்கிட்டான்றதுக்காக உன் கூட்டத்தை நல்லா பேசுகிறான்னு வேடிக்கை பார்க்க வர்றான்றதுக்காக அவனெல்லாம் பன்னி மேய்க்க விட்டுருவியா, மாடு மேய்க்க விட்டுருவியான்னு ஒரு கேள்வி.
பன்னி மேய்ச்சா பெருமை, படம் எடுப்பீங்க, மாடு மேய்ச்சா அசிங்கமா அவமானமான்னு கேட்டிருக்காரு.
அதைத்தான் சொல்கிறேன், நீ முதல்ல செய்யுன்ற. செஞ்சுட்டு காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு சிலம்பம் ஆடிட்டு கோழிகளுக்கு தீனிகளை போட்டு 4 பன்னியை குளிக்க ஊற்றிட்டு 2 மாட்டை கழுவி என் தங்கச்சியை கூப்பிட்டு பாலக்கரமா அப்படின்னா அது கறக்க போகுது. காய்ச்சி பையனுக்கும் பொண்ணுக்கும் கொடுத்துட்டு அவங்கள கூப்பிட்டு பன்னியை குளிக்க ஊற்ற சொல்லுமா, இது பண்ண சொல்லு, இந்த நாயை வந்து குளிக்க ஊற்றி கட்டி போட சொல்லு, வாக்கிங் கூப்பிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8:30 மணிக்கு வந்து பேப்பர் கீப்பரை படிச்சுட்டு ஒரு அரசியல் தலைவனா கட்சி தொண்டர்களை சந்திச்சுட்டு 10:30 மணிக்கு கூட்டத்தில் வந்து எப்படி பன்னி மேய்க்கிறேன் வீட்டில், எப்படி மாடு மேய்க்கிறேன் அப்படின்றத ஒரு வீடியோவாக போட்டு காமிச்சு நீங்களே இதை பண்ணுங்கள், கோடிக்கணக்கில் லாபம் வரும்னு சொன்னால் பரவாயில்ல, ஒருத்தர் பின்பற்றுவார். நீ வந்து ஓசியில் காசை வாங்கிட்டு டிஸ்கவரி காரை வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு அங்கங்கே வசூலை போட்டு சுற்றிட்டு இவர் வந்து ஊரில் இருக்கணும் பன்னி மேய் நாய் மேய்னா மேய்ப்பான். அது பத்தாக்குறைக்கு இந்த கூமுட்டையன் கேட்குறான்றக்காக செத்து போய் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவரை உயிரோடு இருக்கவர் பார்த்து அழுகிற, அதாவது உயிரோடு இருக்கவரை செத்து போயிட்டாரு, ஏற்கனவே செத்தவர் பார்த்து கதறி கதறி அழுதாருன்னு சொல்றியே, நீ எவ்வளோ பெரிய கூமுட்டையாக இருப்ப.
இல்ல இது ஆக்சுவலி
உன் தொண்டை எனக்கு சீமான் மேலே மரியாதை உண்டு. ஏன்னா இவ்வளோ கூமுட்டைகளை நம்ப பொய் சொல்லி ஒருத்தர் நம்ப வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய இது வேணும்.
எவ்வளோ பெரிய திறமை வேணும்னு நினச்சி பாருங்க. இத்தனாயிரம் பேரை வந்து பொய்யை சொல்லி நம்ப வைக்கிறாருன்னா மிகப்பெரிய அறிவாளி தான்.
இந்த காமராஜர் தொடர்பா திமுக எம்பி சிவா பேசியது ஒரு சர்ச்சையாச்சு. காங்கிரஸ் தரப்புல இருந்து விமர்சனம் வருது. இந்த மோதல் போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு கேள்வி வைக்கப்படுது, அதுக்கு இந்த பதில சொல்றாரு அவர்.
அதைத்தான் சொல்கிறேன், எளவும் தெரியாத எட்டும் தெரியாத ஆளுமா, புரியுதா? வாய்க்கு வந்ததை நல்லா பேசுகிறோன்றதுக்காக.
கலைஞர் வந்து பார்க்கல பிடிக்கல அப்படிங்கிறத மென்ஷன் பண்றதுக்கு இதை ஆரம்பிக்கிறார் அவரு.
சீமான் வந்து மாவு மிஷின் மாதிரி பார்த்துருக்கீங்களா? மாவு அரைக்க போயிருக்கீங்களா நீங்கள்? ஒரு பெரிய புனல் மாதிரி இருக்கும், கீழே வச்சு ஒரு இது மாதிரி சுற்றுவாங்க. அது கோதுமையை போட்டாலும் அரைக்கும், அரிசியை ஊற போட்டு காய போட்டு கொடுத்தீங்கனாலும் அரைக்கும், மல்லித்தூளை கொடுத்தீங்கனாலும் அரைக்கும். அதுக்கு என்னன்னு தெரியாது, அந்த மிஷினுக்கு தெரியாது. போடுறத அரைச்சி வெளியே தள்ளும். அந்த மாதிரி தான் சீமான். இதையா படிச்சுட்டு அழகாக வாந்தி எடுத்து விட்டு போயிட்டே இருக்க வேண்டி பார்க்குற ஆகா என் தலைவன் பின்னிட்டாயா. காமராஜர் செத்ததுக்கு அண்ணா எழுதியிருக்காரு, மகாத்மா காந்தி எழுதியிருக்காரு, செவுத்துல முட்டி முட்டி. நேரு உருண்டு உருண்டு மண்ணில் உருண்டு உருண்டு அழுதுருக்காரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அவர்கள்லாம் வடக்கன்றதுனால அவர்கள் பேரெல்லாம் ஏன் சேர்க்கல, சேர்த்துருக்கணும்ல.
சரி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சீமான் அவர்கள் வந்து சந்திச்சு பேசியிருந்தாரு. முதலமைச்சர் அவருடைய சகோதரர் இறந்த அதுக்கு வந்து மரியாதை நிமித்தமா சந்திச்சார் அப்படின்னு செய்திகள் வெளியானது. இவர் வெளியில வந்து பேட்டி கொடுக்கும்போது அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயமும் பேசியிருக்கோம், உங்களுக்கு தெரியும் போக போகன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது இந்த விஷயமா கேஸ் நடக்குதுல்ல, அந்த ஏதோ ஒரு கேஸ் பெங்களூரில் ஒரு லேடி, அந்த கேஸ் விஷயமா பேசியிருப்பார்.
எந்த கேஸ் சார்?
அது சொல்லியிருப்பார், அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு.
அது சுப்ரீம் கோர்ட்ல இல்ல சார் இருக்குது.
இருந்தாலும் போலீஸ் போய் அங்கே இப்போ அப்ஜெக்ஷன், இப்போ அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்கன்னு வைங்க, போலீஸ் அப்ஜெக்ஷன் தெரிவிக்காமல் இருக்கணும். ஒரு பெயில் கொடுக்க சொல்கிறாங்க எதனா போலீஸ் அப்ஜெக்ஷன் தெரிவிக்காமல் இருந்தால் மட்டும் ஈஸியாக கிடைக்கும்.
இதுக்கு முன்னாடி விசாரணை இங்க போயிட்டு இருந்துச்சு.
போயிட்டு இருந்துச்சு. அது திடீர்னு சுப்ரீம் கோர்ட்டில் கூப்பிட்டு கேட்டாங்க, இவரை வச்சிருக்கலாமா, இவ்வளோ உள்ள தூக்கி போட்டு நொக்கலாமான்னு கேட்டாங்கன்னு வைங்க.
ம்.
ஐயா பிடிச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ட்டாங்கன்னா தமிழக அரசில்.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி சொல்லிடக்கூடாதுன்றக்காக பார்த்துருப்பேன். இவங்க பற்றி இவங்க இவரோட ஜனநாயகம் இவரோட அரசியலை பற்றி தெரியாதா? அப்படியே இப்போ இவர் மேலே மூக்கா முத்து மேலே இவர் உயிரே வச்சிருந்தார் யார்?
சரி.
சீமான்னு. அப்படியே பார்த்து அப்படியே இப்போ மு.க. ஸ்டாலினுக்கு ஆறுதல் சொன்னோடனே அவர் கதறி கத்தி துடிச்சிக்கிட்டு இருக்கவருக்கு போய் ஒரு ஆறுதல் சொன்னோடனே அவர் மனசு சாந்தி அடைஞ்சு, சீமான் வந்ததுனால தான் நான் ஆறுதல் அடைஞ்சேன், இல்லைன்னா எங்கள் அண்ணன் இறப்புக்கு என்னை யாருமே ஆறுதல் படுத்தியிருக்கவே முடியாதுன்னு சொல்ல போகிறாரா? இது எல்லாமே டுபாக்கூர் அரசியல்.
சரி.
சீமான் வந்து வடிவேல் மாதிரிமா, 6 மணிக்கு மேலே ஒரு நாரவாய் மாறிடுமா. உள்ளே போகிறப்ப நல்லா தானடா இருந்த, எங்கள் அண்ணன் செத்ததுக்கெல்லாம் வந்து ஐயான்னு அழுதுட்டு போனீங்க, இப்போ என்னடா ஆச்சு உனக்குன்ற கதையில தான் போகும்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.